Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரை விதை எப்படி சேகரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய பேர் கேட்டாங்க விதை எப்படி சேகரித்து வைக்கிறதுன்னு. அதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து நீங்கள் மணத்தக்காளி கீரை வாங்கும்போது இந்த மாதிரி காய்களோட கீரை இருக்கும். இந்த அதனுடைய காய்கள் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி கருப்பு கலரில் பழுத்து இருக்கும், ஒரு நீல கலர் மாதிரி இருக்கும், டார்க்காக இந்த மாதிரி பழுத்து இருக்கும். இந்த கீரை வந்து இதுதான் நம்ம வந்து விதையை உற்பத்தி பண்ணுறதுக்கான பழம். இந்த பழத்தை நீங்கள் எடுத்துக்குங்க, எடுத்து எல்லாம் சேர்த்தி வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருக்கும்போது ஒரு பேப்பரில் இந்த பழத்தை வந்து நீங்கள் இப்படி நசுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் இருந்து அந்த விதை வந்து தெரிச்சு விழுகும். நம்ம நசுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் விதை. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் விதை. எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 5-6 பழத்தை ஒட்டுக்கா வச்சு நசுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓரளவுக்கு விதை நமக்கு கிடைக்கும். எதுக்காக நம்ம பேப்பரில் வச்சு நசுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்படி மடித்து நசுக்கும் போது அந்த விதை வந்து வெளியும் போகாது. அதே சமயத்தில் நசுக்கிட்டு இப்படி கொஞ்ச நேரம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த விதை வந்து அப்படியே ட்ரை ஆயிரும். பேப்பரில் அந்த ஈரப்பதத்தை எல்லாம் உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறமா கசகசா மாதிரி ரொம்ப குட்டியாக இருக்குங்க விதை. அதுக்கப்புறமா இந்த விதையை வந்து நம்ம எடுத்து ஏதாவது ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் கீரை விதைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரியே நம்ம கீரை விதைச்சோம்னா நல்லா வளரும். இப்போ வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து கீரை விதைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல டைமு. நம்ம மாடி தோட்டம் வைக்கும்போது பெரும்பாலும் எப்போ வேணாலும் நம்ம அதை போடலாம். ஓரளவுக்கு நிழலான பகுதியில் பார்த்து நம்ம இந்த விதையை வந்து நம்ம விதைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வளரும். ரொம்ப வெயிலில் வந்து நீங்கள் விதை வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயமாக வளராது, விதை வந்து கரிஞ்சு போயிடும். இது ஏற்கனவே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற விதை. இதை நம்ம வெயிலில் வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா கருகி போயிடும், மறுபடியும் விதை வராது. அதனால நம்ம கட்டாயமாக நிழலில் தான் வச்சு வளர்க்கணும். இது போல் நீங்கள் இந்த விதையை எடுத்து நீங்கள் இது குச்சி வச்சு வளர்றதை விட இதில் வந்து இன்னும் நல்லா இந்த விதையை எடுத்து போடும்போது இன்னும் நல்லா வந்து செடி வளரும் ஆரோக்கியமாக. அதை நமக்கு இன்னொரு இது என்னென்னா, குட்டி குட்டியாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம கீரைகளை வந்து இப்போ முளைக்கீரை, அரைக்கீரை அதெல்லாம் குட்டியாக இருக்கும்போது நம்ம எப்படி கட் பண்ணுறோமோ அது போல் நம்ம கட் பண்ணி உபயோகப்படுத்திக்கலாம். கீரை வந்து பெருசாக விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு பாட்டில் வந்து போட்டோம்னா போதும் நம்ம ஒருத்தர் யூஸ் பண்ணுறதுக்கு. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த மாதிரி இந்த பேப்பரில் காஞ்சதுக்கப்புறமா இந்த விதைகளை வந்து எடுத்து சேகரித்து வச்சுட்டு நம்ம கீரை விதைக்கிறது எப்படின்னு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பாருங்கள். அதே போலவே நீங்கள் விதைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு மணத்தக்காளி கீரை நிறைய கிடைக்கும். நீங்கள் இதை வீட்டில் வளர்த்துங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.